Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நம் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் தூங்குவதற்கு முன்னதாக தலைக்கு அருகில் ஒரு சொம்பில் அல்லது டம்ளரில் தண்ணீர் வைத்துவிட்டு படுப்பார்கள். அதற்கு காரணம் இரவில் தாகம் எடுக்கும் போது குடிப்பதற்கு என்றுதான் பெரும்பாலானோர் நினைத்திருப்போம். ஆனால் அதற்கு பின் ஒரு அறிவியல் காரணம் உள்ளது. வீட்டில் அடிக்கடி சண்டை, பண கஷ்டம், மன அழுத்தம், மனநோயினால் தொடர்ந்து நீண்ட நாட்களாக பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் தீய சக்தி உள்ளதென்று யாகம், பூஜை போன்றவற்றினை செய்வதை நாம் பார்த்திருப்போம். இதற்கு தீர்வாக தான் பெரியவர்கள் தூங்கும் முன் தண்ணீர் வைக்கிறார்கள். தண்ணீர் நம் அருகில் உள்ளபோது தீய சக்திகள் நம்மை அண்டாது. இந்த நீரை மறுநாள் காலை கீழே ஊற்றிவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் தீய சக்திகள் நம்மை நெருங்காது. இரவில் நாம் வைக்கும் தண்ணீரில் சிறு சிறு குமிழிகள் காணப்பட்டால் கெட்ட சக்திகள் நீக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். குமிழிகள் காணப்படவில்லை எனில் அங்கு தீய சக்திகள் இல்லை என்று அர்த்தமாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.